வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து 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 சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வரப்போகிற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி டிஎன்இஏ ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது. உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், சார் நீங்கள் வந்து ரேங்கை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, கையில் எங்களுக்கு கட் ஆஃப் இருக்குது, கட் ஆஃப் அப்போ முக்கியமே இல்லையா, ரேங்க் தான் முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வருது இல்லை? அதுக்கு தான் இந்த வீடியோவில் நான் பதில் சொல்ல போகிறேன். ரேங்கை வச்சு நமக்கு எப்படி சீட்டு கொடுக்குறாங்க, ரேங்க் எதுக்கு, முதல் இந்த ரேங்க் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம என்ன பண்ணணும், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T G S. அதாவது மாணவர்களே, ரொம்ப ரொம்ப அளவற்ற அன்பு கொடுக்குறீங்க. இந்த அன்பு என்பது எனக்கு வருஷ வருஷம் வந்துக்கிட்டே இருக்கு, வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. நீங்களும் ஒரு நல்ல கல்லூரியில் சேர்ந்ததுக்கப்புறம் போயிடுவீங்க. இருந்தாலும் என்னையை தொடர்ந்து தொடர்ந்து என் சேனலில் வரக்கூடிய ஒரு ஒரு வீடியோ தொடர்ந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து லைக் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. உங்களுடைய அன்பு என்பது எனக்கு வெளிப்படையாக தெரியுது. நன்றி. ஸோ இப்போ வந்து நம்ம மெயினான மேட்ருக்கு வந்துருவோம். அதாவது இந்த டிஎன்ஏ ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரப்போகுது. ரேங்க் லிஸ்ட்னால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து தான் கவுன்சிலிங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. அதுலேருந்து தான் பல யோசனைகள், பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா அப்போ கட் ஆஃப் முக்கியம் இல்லையா சார்னு கேட்டிங்கன்னா, கட் ஆஃப் என்பது தேவையே இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன், நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. நம்ம இவ்வளோ நாள் கட் ஆஃபை வச்சுக்கிட்டு நமக்கு ஏதாவது பயன் இருந்திருக்கா? கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும், ஆனால் கிடைக்கும் கிடைக்கும், ஆனால் கிடைக்காது. இந்த மாதிரி தான் குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் ரேங்கை வச்சு, ரேங்க் என்பது உங்களுடைய இந்த கல்லூரியில் இந்த கோர்ஸு இந்த கம்யூனிட்டிக்கு உனக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்கிறத சொன்னேன்னா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். அதாவது நம்ம ஊரில் என்ன லயனாக நிற்க வச்சு, அதை நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்போ இரநூறு கட் ஆஃப்ல இருந்து கடைசி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் இரநூறு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி நாற்பது, நூற்றி முப்பது, நூற்றி இருபது இந்த மாதிரி லைனாக நிற்க வச்சு என்ன சீட்டாக கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, மொதல் அவங்கள வரிசைப்படுத்துறாங்க. ரேங்க் எதுக்கு மொதல் கொடுக்குறாங்கன்னா, இரநூறு கட் ஆஃப்லேருந்து கடைசி கடைசி கட் ஆஃப் மாணவர் வரைக்கும் லைனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு வரிசைப்படுத்தி மொத ரேங்க் கொடுக்குறாங்க. அந்த ரேங்கின் அடிப்படையில் சீட்டு நமக்கு கொடுக்குறாங்க. எப்படி சார் நமக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி என்னென்ன மாதிரியெல்லாம் ரேங்க் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரணும். இப்போ நான் சொல்கிறேன், மொத்தம் நாலு ரேங்க் வரும். அதில் பல மாணவர்களுக்கு வெறும் ரெண்டே ரேங்க் தான் வரும். பல மாணவர்களுக்கு ரெண்டு ரேங்க் வரும். அதில் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு நாலு ரேங்க் வரும்.
எதுக்கு சார் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு நாலு ரேங்க்கு, மற்ற மாணவர்களுக்கு வெறும் ரெண்டு ரேங்க்னா அவங்களுக்கு ரெண்டு choice filling, seven point five ரிசர்வேஷனுக்கு ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங், ஆனால் மற்ற மாணவர்களுக்கு வெறும் ஒரே சாய்ஸ் ஃபில்லிங் தான். இப்போ நான் புரிஞ்சிடும் உங்களுக்கு நான் என்னென்ன ரேங்க் வரும்னு நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ரல் ரேங்க்னு ஒன்று வரும். ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க், இது வந்து எல்லாருக்கும் பொதுவாக வர்றது ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க்கு. அதில் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு ஜென்ரல் ரேங்க்கும் வரும், கம்யூனிட்டி ரேங்க்கும் வரும், அதே சேம் டைம் கவர்மெண்ட் ரேங்க்கும் வரும், கவர்மெண்ட் கம்யூனிட்டி ரேங்க்கும் வரும். அவங்களுக்கு வந்து தனியாக ரெண்டு ரேங்க் வரும். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங்னால அவங்க ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி சார், இந்த ரேங்கை வச்சு நமக்கு என்ன பிரயோஜனம்? இன்னும் நான் அந்த ரேங்கை வச்சு இன்னும் தனியாக கூட நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், டைப்ஸ் ஆஃப் ரேங்க் லிஸ்ட்னு என்னென்ன வகையில் ரேங்க் வருங்கிறத நான் வீடியோ தனியாக கூட கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது ரெண்டு ரேங்க், ஒன்று ஜென்ரல் ரேங்க்கு, இன்னொன்று கம்யூனிட்டி ரேங்க். இதில் இப்போ எப்படி வந்து சீட்டு உங்களுக்கு கொடுக்கும்னா, இப்போ நம்ம கம்யூனிட்டியால் பிரிக்கப்பட்டிருக்கோம். ஓசியோ, பிசியோ, பிசிஎம்ஓ, எம்பிசியோ, எஸ்சியோ, எஸ்சிஏஓ, எஸ்டிஓ, ஏதோ ஒரு கம்யூனிட்டியில தான் நீங்கள் வரப்போறீங்க. உங்களுக்கு ஓசிங்கிறது ஓப்பன் காம்படிஷன். அது எப்படின்னா எல்லாரும் பொதுவாக அந்த சீட்டை தக்க வச்சுக்கலாம். ஓசியில் இருக்கக்கூடிய சீட்டு எனக்கும் பிசி பிசி பிசிக்காரனுக்கும் சொந்தம், பிசிஎம்னுக்கும் சொந்தம், எம்பிசிக்கும் சொந்தம், எஸ்சிக்கும் சொந்தம், எஸ்சிஏக்கும் சொந்தம், எஸ்டிக்கும் சொந்தம். எது ஓசியில் உள்ள சீட்டு. ஆனால் அவங்க உங்களுடைய கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய சீட்டுங்கிறது அவங்களுடைய கம்யூனிட்டிக்காரங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருமே எடுக்க முடியாது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு ஜென்ரல் ரேங்க்குங்கிறது பொது, ஆனா கம்யூனிட்டி ரேங்க்னு ஒன்று வரப்போதுல அங்கதான் இருக்குது. உங்களோட கம்யூனிட்டியில எத்தனை பேர் போட்டி போடுறா? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது பிசியில எத்தனை பேர் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்காங்க? பிசி கம்யூனிட்டியில நம்பர் ஒன் யாரு? பிசிஎம் கம்யூனிட்டியில நம்பர் ஒன் யாரு? எம்பிசி கம்யூனிட்டியில நம்பர் ஒன் யாரு? எஸ்சி கம்யூனிட்டியில நம்பர் ஒன் யாரு? எஸ்சிஏ கம்யூனிட்டியில நம்பர் ஒன் யாரு? எஸ்டி கம்யூனிட்டியில நம்பர் ஒன் யாருங்கிறது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தெரிஞ்சிடும். அப்ப கம்யூனிட்டியில எனக்கும் உங்களுக்கு, இப்ப என் கம்யூனிட்டி பிசினா என்னோட கம்யூனிட்டியில தான் எனக்கு போட்டி, அடுத்தவங்களோட போட்டி கிடையாது. ஆனா ஓப்பன் காம்படிஷன்ல இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ நமக்கு ஒரு சீட்டு வேக்கன்சி நமக்கு கொடுப்பாங்க, இடங்கள் இவ்வளவு இருக்குன்னு கொடுப்பாங்க ஒரு ஒரு கல்லூரியிலையும். அதுல ஓப்பன் காம்படிஷன்ல இருக்கக்கூடிய சீட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் அந்த ஓசியில உள்ள சீட்டை ஜென்ரல் ரேங்கை வச்சு கொடுத்துரும். அந்த கம்ப்யூட்டர் வந்து ஜென்ரல் ரேங்கை வச்சு அந்த சீட்டு எல்லாத்தையும் கொடுத்துரும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டியில உள்ள ரேங்கை இப்போ பிசியில் நான் வந்து ஒரு ஐயாயிரம் ரேங்க்கு, இன்னொரு பையன் பிசியில் வந்து என்னை விட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐயாயிரம் ரேங்க்கு, அவர் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரேங்க்னா இப்போ என்னோட ரேங்க் ரொம்ப பின்னாடி இருக்கு, அவரோடது நாலாயிரத்தி ஐநூறு, அவருக்கு தான் சீட்டை கொடுக்கும், எனக்கு கொடுக்காது.
மொதல் ரேங்கை வச்சு தான் சீட்டு கொடுக்கும். நம்ம வந்து வெப்சைட்டில் வந்து ரிசல்ட்டு, அதாவது கரெக்டாக அந்த ரேங்க் ரிசல்ட் வருது பார்த்தீங்களா, ரேங்க் வருது இல்லை, ரேங்க் வர்ற அன்னைக்கு நம்ம வெப்சைட்டில் போயிட்டு எனக்கு சிஇஜி காலேஜ் வேணும், எம்ஐடி காலேஜ் வேணும், பிஎஸ்ஜி வேணும், அதே போல் கவர்மெண்ட் காலேஜ் பதினோரு கவர்மெண்ட் காலேஜ் வேணும், அதே போல் எனக்கு ப்ரைவேட் காலேஜெல்லாம் எனக்கு எஸ்எஸ்என்லேருந்து பெரிய பெரிய காலேஜ் வந்து நம்மளுடைய கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பிஎஸ்சி ஐடெக், குமரகுரு, கிருஷ்ணா, அதே போல் கொங்கு காலேஜ், பண்ணாரி காலேஜ், இங்கே சென்னையில் வந்து Venkateswara college, C I T, Rajalakshmi, R M K, இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லூரிகள், அதே போல் நம்மளுடைய மெப்கோ காலேஜ், அதுக்கப்புறம் வந்து நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ், இந்த மாதிரி எல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளுடைய அந்த ரேங்கை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ரேங்க்குக்கு உங்களுக்கு கிடைக்குங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். அது வந்து வெப்சைட்டில் போட்டுருவாங்க. அந்த வெப்சைட்டில் போட்டிருக்கிறது அனைத்துமே ஜென்ரல் ரேங்க். அதை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இந்த வருட்டம் நமக்கு வந்து ப்ரிடிக்டபிளாக இந்த ரேங்க் வரைக்கும் கிடைச்சிருக்கு போன வருஷம், அப்போ நமக்கு இந்த வருஷம் நூறு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். வருஷ வருஷம் கட் ஆஃப்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ரேங்க் வந்து பெரிய லெவலில் மாறாது, பெரிய லெவலில் மாறாது. எப்படி மாறாதுன்னு சொல்கிறோம்னா, இப்போ ஒரு பத்து பேருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருந்தோம்னா அந்த பத்து பேருங்கிறவன் அந்த போட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அந்த பத்து பேருக்கு. ஆனால் வந்து கட் ஆஃப் வேணா மாறி மாறி வரலாம். ஸோ அதை வந்து நம்ம கட் ஆஃபை பெரிய லெவலில் மதிக்கவே தேவையில்ல. ரேங்கை வச்சு தான் ரொம்ப முக்கியமே இருக்குது. ஸோ அதனால் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். உங்கள் கம்யூனிட்டியில் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் போட்டி போட போகிறாங்க, ஓவராலாக எத்தனை பேர் இருக்காங்க, எல்லா விவரமும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி புட்டு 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 நான் வச்சிருவேன் உங்களுக்கு. டிஎன்ஏ கவுன்சிலிங்னா என்னன்னு நீங்கள் அன்னைக்கு பார்ப்பீங்க. எவ்வளோ சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி இருக்குது, என்ன மாதிரி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் அன்னைக்கே தேதிகள் வெளியாயிரும். எந்தெந்த தேதியில யார் யார் ஒன்றாவது ரவுண்டில், இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு. இப்போ இந்த மூணு ரவுண்டு இருக்குல்ல, இந்த மூணு ரவுண்டில் ஒரு ஒரு ரவுண்டுலையும் எவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க, ஒரு ஒரு ரவுண்டுலையும் உங்களோட கம்யூனிட்டியில எத்தனை பேர் போட்டி போட போறாங்க. இப்போ ஒன்றாவது ரவுண்டில் உங்க கம்யூனிட்டியில எத்தனை பேர் இருக்கான், ரெண்டாவது ரவுண்டில் உங்க கம்யூனிட்டியில எத்தனை பேர் இருக்கான், மூணாவது ரவுண்டில் உங்க கம்யூனிட்டியில எத்தனை பேர் இருக்கான், எல்லாத்தையும் புட்டு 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 வைப்பேன் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி டிஎன்ஏ. நீங்க கவலையே பட வேணாம், ஆல்வேஸ் நம்ம கண்ட்ரோலில் வந்துருச்சு டிஎன்ஏ கவுன்சிலிங். கவர்மெண்ட் நடத்துது, ஆனால் உங்களுக்கு நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறேன். உங்களை விழிப்புணர்வா மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவுன்சிலிங் பக்கம் உங்களை எல்லாத்தையும் திருப்பி பார்க்க வைக்கிறது தான் என்னுடைய வேலை. நம்ம டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பேச வரல, அதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி அது நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கல்லூரி அவன் போய் சேரணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்கு வெயிட் பண்ணுங்க. ரேங்கை வச்சு தான் சீட்டு ஒரு பையனுக்கு, இப்போ ஜென்ரல் ரேங்க்னு ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பையனுக்கு சீட்டை கொடுத்துட்டு தான் அந்த கம்ப்யூட்டர் வந்து, இப்போ ஒரு ஐயாயிரம் ரேங்க் ஒரு பையன் இருக்கான், அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவன் ஐயாயிரத்தி ஐநூறா இருக்கான்னா ஐயாயிரத்துக்கு சீட்டை முத அலாட் பண்ணிட்டு தான் ஐயாயிரத்தி ஐநூறுக்கு அலாட் பண்ணும்.
அதனால் இங்கே ஏமாற்றமோ இந்த எந்த ஒரு லொல்லு பிடிச்ச வேலைகள், இந்த ஏமாத்துற வேலைகள் எதையுமே டிஎன்இஏ கவுன்சிலில் யாருமே பண்ண முடியாது. அதுக்கு ஒழுங்காக நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வந்திருக்குன்னு தெரியும். ரேங்க் எந்த லெவலுக்கு முக்கியம்னு இப்போ புரியுதுல்ல? உங்கள் கம்யூனிட்டியில் எத்தனை பேர் இருக்காங்க, அப்போ நம்ம ஓரளவுக்கு சொல்லிடலாம், இந்த கம்யூனிட்டியில் உள்ளவங்க இத்தனை பேர் இருக்காங்க, அப்போ போட்டி இப்படி இருக்கும், போட்டி இப்படி இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னா பாருங்கங்க, இரநூறு கட் ஆஃப்லேருந்து நூற்றி ஐம்பது பேருக்குள்ளேயே இவ்வளோ பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ பேர் இருந்தாங்க, இந்த வருஷம் இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ கடுமையான போட்டியாக இருக்குதா? மாணவன் எவ்வளோ பேர் எந்த இடத்துல கரெக்டான சாய்ஸ் புள்ளிங்க அதிகமாக வைக்கலாம், அதை வச்சு நான் சொல்லிடுவேன் உங்கள்கிட்ட. பாருங்கங்க, நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே மட்டும் பத்தாயிரம் பேர் இருக்கான். அப்போ இந்த இந்த இடத்துல வந்து கடுமையான போட்டி இருக்கு. அப்போ இந்த மாணவன் அதிகமான சாய்ஸை வைக்கணும், இந்த மாணவன் குறைவான சாய்ஸை வச்சா கிடைக்காம போயிட கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு புள்ளியிலேயே பல பேர் இருக்கான். இப்போ ஒரு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ள மட்டும் இவ்வளோ பேர் இருக்கான். அப்போ இந்த இடத்துல நிறைய சாய்ஸை வைக்கணும்னு நம்மளால சொல்ல முடியும். அப்போ நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக பண்ணுவீங்க, நல்ல காலேஜுக்கு போவீங்க, மாற்றமே வேணாம். நம்பிக்கையோடு இருங்க, வெற்றி நிச்சயம். உங்களோட ஒரு ஒரு சப்போர்ட்டும் நம்மளுடைய சேனலுடைய வளர்ச்சி, முயற்சி, வெற்றி. நன்றி, வணக்கம், thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, thank you.